என்னோட பையன் வந்து குவைத்தில் நான் விட்டு 2 வருஷம் ஆகுது. 2022 ஜனவரி மாதம் 26ஆம் தேதி அவன் போயிருந்தான். போனதுக்கப்புறமா 2 வருஷம் வரைக்கும் அவன் கஷ்டத்தையும் நல்ல சாப்பாடு இல்லாமலும் கஷ்டங்களை மட்டுமே அவன் அனுபவிச்சுட்டே இருந்துட்டான். இதை எங்கிட்ட அவன் சொல்லவே இல்லை. எங்கள் ஊர் மக்கள் வந்து தான் எங்கிட்ட அதை தெரியப்படுத்தினாங்க. இவங்கிட்ட கேட்கும்போது இவன் அம்மா என்னோட கஷ்டத்தை நான் சொல்லும்போது நீங்கள் வீட்டில் உள்ள கஷ்டத்தை சொன்ன உடனே நான் என்னோட கஷ்டத்தை நாம சொல்லலை அப்படின்ட்டு சொன்னேன். சரி மோனே நீ சாப்பிட்டேன்னு கேட்டால் ஒரு வாரம் வரைக்கும் அந்த ஃபோனு ரீச் ஆகாது, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருப்பான். மோனே என்ன ஃபோனு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்க அப்படின்ட்டு கேட்டால் சொல்லுவான், அம்மா இங்கே ஒரு பிரச்சனை, எனக்கு அரபி சாப்பாடு தரல, வேலைக்கு விட மாட்டேன்னு சொல்லுதான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி எதுக்கு இப்படி உங்களை மட்டும் எதுக்கு இப்படி பண்ணுதான் அப்படின்ட்டு கேட்டால், ஏம்மா இந்த அரபியோட குணமே இங்கே இதுதானா அப்படின்ட்டு. எங்கள் ஊர் மக்கள் வந்து சொல்கிறது, உன்னோட பையன் வந்து நம்ம ஊரில் இருந்து இப்போ எங்களுக்கு கன்னியாகுமரினா நாகர்கோயிலேருந்து கொஞ்சம் நம்ம சுசீந்திரம் தூரம் வரைக்கும் நீந்தி போய் தான் கடலில் போய் நீந்தி போய் சாப்பாடு கொடுத்தா உங்கள் பையன் சாப்பிட்றான். நாங்கள் லாஞ்சு வந்தால் இன்னார் பையன் இப்படி இருக்கான்னு தெரிஞ்சு நாங்களே கூப்பிட்டு அந்த பையனுக்கு சாப்பாடு கொடுப்போம். இப்படி ஒரு கஷ்டத்தை உங்கள் பையன் அனுபவிச்சுட்டு இருக்கான். சரி மோன் அப்போ நீ ஊருக்கு வா அப்படின்னு கேட்டால் சொல்லலாம், ஆமாம் பாஸ்போர்ட்டை வந்து அரபி வந்து ஊருக்கே நாட்டுக்கு போகக்கூடாது இப்படின்னு பண்ணி வச்சுருக்கான். அப்போ ஒரு வாட்டி சொல்லுவான், எனக்கு ஒரு அவன் எப்பவுமே ஃபோன் பண்ண நான் எடுத்துருவேன், ஆனால் வீடியோ கால் அவன் அதிகமாக எனக்கு பண்ண மாட்டான். ஒரு தடவை எனக்கு அவன் வீடியோ கால் பண்ணுறான். என்னன்னு கேட்டான் சொல்லுவான், ஆமாம் என்னை அரபி வந்து கூட்டுட்டு போகிறான் காரில் அப்படின்ட்டு. அதில் நீ இந்த வீடியோ காலை கட் பண்ணாத நீ வச்சிரு அப்படின்ட்டு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த வீடியோ கால் ஆன் ஆகலை. அதுக்கு பிறகு ஒரு வாரத்துக்கு பிறகு தான் என்கிட்ட இவன் பேசினான். நான் இங்கே ஒருத்தரையா நான் கான்டாக்ட் பண்ணி பேசினேன், எனக்கு இவன்கிட்ட பேசக்கூடாது எனக்கு முடியல. என்னன்னு கேட்ட பிறகு சொல்கிறான், ஆமாம் என்னை அரபி வந்து ஒரு ரூமில் கூட்டிகிட்டு போய் நான் இங்கேருந்து போகும்போது அங்கே ஏற்கனவே 2 பேர் இந்த ராமநாதபுரத்துலேருந்து நிடிசோ இருக்கான்ல இந்த பையனை அடித்து கீழே போட்டிருக்கு. அந்த ஃபோட்டோவை தான் நான் பத்திரிகையாளர்கிட்ட என்னோட வீட்டில் வந்து பேட்டி எடுத்த நேரம் நான் கொடுத்துருந்தேன். என்னோட பையனையும் தலைகளை கட்டி அடிக்க சொல்லியிருக்கேன். அப்போ என்னோட பையன் சொல்லியிருக்கான், நீ அடிக்கிறதானா நான் நிற்கேன், நீ என்னை அடிச்சுக்கணும். உடனே என்னோட பையனை நம்ம போஸ்ட்டு கம்பி எதை வச்சு ஒன்று அடித்தான்னு கேட்டப்ப போஸ்ட்டு கம்பியை வச்சு அம்மா மடக்கி வச்சு என்னடா அடித்தாங்க. நம்ம வீட்டு சாப்பாடை நீங்கள் கீழே கொட்டாதேங்க, இந்த ஒரு வாய் சாப்பாட்டுக்கு அம்மா நான் அளந்து போய் இங்கே நிற்கேன். கஷ்டங்களை தவிர வேற எதையுமே நாங்கள் அனுபவிக்கல. எங்களை எப்படியாவது ஊருக்கு எடுக்கணும், எங்களுக்கு வேற வழியும் தெரியல அப்படின்ட்டு அவன் கஷ்டத்தை மட்டுமே சொல்லி சொல்லி அழுவான். அப்புறமா வந்து 28ஆம் தேதி ஜனவரி 28ஆம் தேதி சொல்லுவான், அம்மா நாங்கள் தொழிலுக்கு கிளம்புறோம் அப்படின்ட்டு சொன்னோம். சரிம்மா போயிட்டு வாங்கன்னு சொல்லி விட்டாச்சு. ஒரு 8 நாள் கழிச்சு இவங்க கரையை வரக்கூடிய வழக்கம் வரல. நான் உடனே கேட்க, என்னோட பையன் கரையை வரல என்னன்னு கேட்டோன்னா அது தெரியல தெரியலன்னு சொல்கிறான்.
பிப்ரவரி 6ஆம் தேதி கீழமணக்குடிலேருந்து அனீஸோட அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நம்ம பையன் மார்வ மும்பை வந்துட்டாங்களான்னு. குவைத்தில் இருந்தவங்க எப்படி மும்பை வந்தாங்கன்னு கேட்டால், இப்படி வந்திருக்காங்க, அவங்க உயிருக்கு போகிற அப்படின்னு தெரியல. நான் உடனே ஃபோன் அடிக்கேன், என்னாச்சுன்னு. ஏம்மா நாங்கள் உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் ஏதாவது ஆயிரும்ட்டு நாங்கள் சொல்லலை, இதை விட்டா எங்களுக்கு வழி இல்லை, எதுக்கு விஜய் நீ இப்படி வந்தேன்னு கேட்டால், நாங்கள் நல்லா இருக்கும், நான் உயிரோடு இருந்து எங்களால் உங்களுக்கு எந்த ஒரு பலனும் இல்லை, உயிரோட இருந்தால் தாய்மடியில் வந்து சேர்றது, இல்லைன்னா நாங்கள் இந்த கடலுக்கே இறையா போயிடலாமல் நாங்கள் 3 பேருமே வந்தோம் அப்படின்ட்டு சொன்னோம். எனக்கு வேறு வழி தெரியல. நம்ம பிள்ளைய நம்ம கொண்டு வரதுக்கு எங்கள் குடும்பங்கள் அவ்வளோ பொருளாதாரமான குடும்பங்கள் கிடையாது. உடனே நாங்கள் 3 பேர் ஃபேமிலியும் சேர்ந்து விஜய் வசந்த் வந்து நான் வந்து ஒரு எம்பியாக பார்க்கல, என்னோட கூட பிறந்த ஒரு தம்பியாக பார்த்து அவங்க நான் ஆஃபீஸுக்கு வந்து மனு கொடுத்த நேரம் அவங்க இருக்கல. அப்புறமா சொன்னாங்க 9:30 மணிக்கு தான் அவங்க வருவாங்க அப்படின்ட்டு. உடனே நான் அவங்க வீட்டுக்கு போவாங்க, அவங்க அப்போ தான் ட்ராவல் முடிஞ்சிட்டு வராங்க. வந்த உடனே எங்களில் ஒருத்தராக எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தராட்டு இருந்து எங்கள் கூட வெளியில் உட்காந்துருந்து நாங்கள் எங்கள் பிள்ளைங்களெல்லாம் அவங்க மடியில் எடுத்து உட்கார வச்சு உங்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டாங்க. உடனே நாங்கள் எங்களோட பிரச்சனைகளை சொன்னோம். சொன்ன உடனே அவங்க உடனே எங்களுக்கு அப்போ எந்த ஸ்டேஷன் கேட்டாங்க, குலபான்னு சொன்னோம். உடனே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கிட்ட அவங்க பேசிட்டு உடனே அந்த வக்கீல் மூலமாட்டு சுனில் பாண்டேன்னு சொல்கிற அவங்க வக்கீல் மூலமாக அவங்க எங்கிட்ட பேசி, உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நான் இருக்கேன், நீங்கள் நம்புங்க, உங்கள் பிள்ளைங்களை கொண்டு வரது என்னோட கடமை அப்படின்ட்டு சொன்னாங்க. அவங்க சொன்னது மாதிரியே எங்ககிட்ட அவங்க வந்து எங்கள் பிள்ளைங்களுக்கு இப்படி காசு உதவி பண்ணதோ, எங்கள் பிள்ளைங்களோ ஏற்பாடு இப்படி கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ண எந்த ஒரு கதையுமே நேற்று வரைக்கும் என் வீட்டில் வந்து அவங்க எனக்காக வந்து வீட்டில் வந்து எங்கள் 3 ஃபேமிலிக்காக வீட்டில் வந்து பேசி எங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்க வந்து என்கிட்டயோ எங்கள் ஃபேமிலியிலையோ யாருக்கிட்டையுமே உங்கள் பையனை எங்கே நான் கூப்பிட்டு வாரேன் அப்படின்ட்டு அவங்க சொன்னதே கிடையாது. ஆனால் எங்களுக்கு வந்து எனக்கு பிரபுன்னு ஒரு தம்பி உண்டு. அந்த என்னோட தம்பி மாதிரி எல்லாருக்கும் வந்துமே உதவி பண்ணி என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு காரியங்கள் எல்லாமே உதவி பண்ணது மாரி தம்பி மட்டும்தான். மும்பையில் அவங்களுக்கு உதவி பண்ணது அப்படின்ட்டு இப்போ அனீஸ் சொன்ன பையன் மாரி தம்பி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க சொன்ன, ஆனால் எங்கள் பிள்ளைங்களை கொண்டு வந்தது முழுக்க முழுக்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாமல் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இருந்து எங்கள் பிள்ளைங்க 3 பேரையும் கொண்டு வந்து சேர்த்த நம்ம விஜய் வசந்த் சார் எம்பிக்கு எங்கள் 3 பேர் குடும்பத்தோட சார்பாக நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளும்.